என்னடி சூப்பரா இருக்குடி செல்லம். கட்டுங்க கட்டுங்க, பில்டிங் கட்டுங்க. அக்கா எப்படி பண்றாங்க பாருங்க. நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. குடு குடு, அவனத கொடுத்துரு. ஆ super super. ஆ சூப்பர்டா செல்லம். பிரகவி நீங்க என்ன பண்றீங்க? கட்டுங்க. கலர்ஸ் எல்லாம் அப்தாட்ட சொல்லணும் இப்ப. பவனிகா கலர் சொல்லு, கலர்ஸ் சொல்றா.
Yellow, green, yellow, green, green, orange, blue, blue, yellow, orange, red, pink, green,
Green சொல்லுங்க, green சொல்லுங்க. orange,
green.
White white. தம்பி கிளாப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு. சூப்பர். குட் நைட் சொல்லுங்க. குட் மார்னிங் இல்ல, குட் நைட். குட் மார்னிங் சொல்ல தெரியுமா? குட் நைட் சொல்ல தெரியாதா? இங்க இங்க பாருங்க, என்னைய பாருங்க. இந்தா குட் நைட் சொல்லுங்க. Bye bye, see you.
Bye. Yeah.
இந்த போய் தூங்க போறீங்களா? தூங்க போறீங்களா? அது காலையில விளையாடலாம், காலையில. ஓகே சரியா? சொல்லுங்க. என்ன சோகமா சொல்ற? ஜி பாய். என்னைய பாருங்க. போதும், காலையில விளையாடலாம். ஒண்ணே ஒண்ணா. கிரீன் இல்ல, ஆரஞ்சு. கிரீன் கிரீன் இந்த இருக்கு பாருங்க, கிரீன். ஆரஞ்சு எங்க? ஆரஞ்சு. சூப்பரா படிச்சீங்க. இது வந்து ஒயிட் ஒயிட். அக்கா எப்படி அள்ளி போடுறா பாரு. அவங்கவுங்க விளையாண்டு அவங்கவுங்க எடுத்து வச்சிடணும். எடுத்து போடு பேக்ல. அள்ளி போடுறா விறுவிறுன்னு. குட் கேர்ள் அள்ளி போடுங்க. ஆ சூப்பர்டா செல்லக்குட்டி. நிலா அள்ளி போடு.